வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் பூச்செடியை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பூச்செடி வளர்ப்பு மட்டும் இல்லாமல் அதில் வந்து இப்போ எவ்வளோ நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு அப்படின்றத காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அது என்ன ட்ரெடிஷ்னல் பூச்செடி அப்படின்ட்டு. எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து கல்யாண வீடுனாலும் சரி, ஃபங்க்ஷன் வீடுனாலும் சரி, இந்த கனகாம்பர பூக்கள் வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக மல்லியோ பிச்சியோ அதோட பேரா கண்டிப்பாக கனகாம்பர பூக்கள் இருக்கும். ஆரஞ்சு கனகாம்பரம், அதாவது நாட்டு கனகாம்பரம் சொல்கிறது தான் நான் சொல்கிற வெரைட்டி. அதில் இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு கலர் வந்திருக்குது. என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஏழு வெரைட்டி தான் பூத்துருக்கு. அந்த பூத்து தான் உங்களுக்கு இந்த டிஸ்பிளே மாதிரி காமிச்சிருக்கேன். என்னடா இது பூக்களை மட்டும் காமிக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அடுத்த செடிகளை வந்து காமிக்கிறேன். எந்த மாதிரி இருக்குது, இது எங்கே கிடைக்கும், எவ்வளோ ரேட்டு அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு இடத்துல வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே வந்து தொட்டியில் இருக்கிறதுனால வந்து எடுக்க முடிஞ்சது. தொட்டியில் இல்லாத ஒன்று ரெண்டு செடிகள் வந்து இதில் காமிக்கல. இப்போ உங்கள் காமிக்கிறதுக்காக எல்லா செடிகளையும் வந்து ஒரே இடத்துல வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா அடுத்து பார்க்கலாம், என்னென்ன கலர்ஸ் இருக்குது, அதோட இலைகள் பேட்டர்ன் எல்லாமே பார்க்கலாம். இந்த கனகாம்பர செடிகளை வந்து ஃபயர் கிராக்கர் பிளான்ட் அப்படி இல்லைன்னா crossandra அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபயர் கிராக்கர்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறதுனால இந்த செடியை வந்து ஃபயர் கிராக்கர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு நிறத்தில் உள்ள இந்த நாட்டு கனகாம்பரம் செடி தான் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பூன்னு சொல்லலாம். பூ தைக்கிறதுலாம் சொல்லுவாங்க. மதுரையிலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் பூ தைக்கிறேன்னு சொல்லி ஜடை அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து மல்லியோட சேர்த்து கண்டிப்பாக இந்த கனகாம்பரமும் வைக்கும்போது அந்த கலர் காம்பினேஷனே பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அடுத்த ரகம் வந்து மஞ்சள் கனகாம்பரம். இதுவுமே ஒரு நாட்டு ரக வெரைட்டி தான். இந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பழுத்த மாம்பழத்தை நறுக்குனா உள்ளே இருக்குமே அந்த கலர் மாதிரி, மாம்பழ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த நாட்டு ரக இலைகள்லாம் கூட வந்து மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இந்த இலைகளை வந்து நல்ல எண்ணெயில் விட்டு காய்ச்சி எடுத்து நம்ம காயங்கள் பட்ட இடங்கள்ல, தீப்புண் பட்ட இடங்கள்ல எல்லாம் வந்து அந்த எண்ணெயை அப்ளை பண்ணும்போது அந்த காயங்களும்னாலும் சரி சீக்கிரமாகவே காஞ்சு அந்த காயங்கள் பட்ட தழும்புகள் கூட அந்த எண்ணெயை அப்ளை பண்ணும்போது நாளடைவில் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெரைட்டி வந்து ரெண்டாவதாக காமிக்கிறது வந்து வேரிகேட்டட் மஞ்சள் கனகாம்பரம். இது வந்து ஒரு அரிய வகை வெரைட்டி தான். இந்த செடியை வந்து நான் வந்து ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக தான் வாங்கினேன். இதை வந்து வேரிகேட்டட் crossandra சொல்லுவாங்க, இல்லைன்னா மசைக்கா crossandra அப்படின்னு இதுக்கு வந்து ஒரிஜினல் பேர். இதுவுமே நிறைய பூக்குது. அந்த பூத்தாலுமே வந்து பூக்கள் வந்து பொதுவாக கனகாம்பர பூக்கள் வந்து முதல் நாள் பூத்து மறுநாள் வாடாது. செடியிலே இருந்து அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தான் உதிரும். அதே மாதிரி தான் இருக்குது. ரெண்டுக்குமே வந்து பூக்களில் வந்து பார்க்குறதுக்கு ஸ்ட்ரக்சர் ஒரு மாதிரி இருந்தாலும் இலைகள்லையும் வித்தியாசம் இருக்கும். அதே சமயம் அந்த பூக்கள்லையுமே வந்து காம்பு வந்து நல்லா நீளமாக இருக்கும். இந்த வேரிகேட்டடில் வந்து பூ சைஸ் வந்து சிறுசாக இருக்கும். ரெண்டு பூக்களையும் பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது வந்து நல்லா அடர் மஞ்சள், காம்பு குட்டையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் மைல்டாக இருந்தாலும் காம்பு நீளமாக இருக்கும். அடுத்த வெரைட்டி வந்து சிவப்பு கனகாம்பரம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கனகாம்பரம்னு கூட சொல்லலாம். நிறைய நர்சரிஸில் வந்து இந்த சிவப்பு கனகாம்பரம் வந்து ஈஸியாகவே கிடைக்குது. ஆனால் அதுலேயுமே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, அதனால் வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். இதை தான் வந்து குயின் ரெட் கனகாம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்குது. இலைகள் கூட நல்ல பச்சை கலரில் இருக்குது. இன்னொரு செடி இருக்குது, அதுவுமே சிவப்பு கனகாம்பரம் தான் சொல்லி விற்கிறாங்க. இந்த பார்த்தீங்களா, இது வந்து சிவப்புன்னு சொல்ல முடியாது, அதில் வந்து கொஞ்சம் ஒரு பிங்க் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. சென்டர் பாகம் மட்டும்தான் நல்லா ரெட்டிஷாக இருக்குது. முதல்ல நான் கூட இது தெரியாமல் வந்து சிவப்பு கனகாம்பரம்னு சொல்லி நூறுரூபான்னு சொல்லி ஒரு ஆன்லைன் நர்சரியில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் இந்த குயின் ரெட் கனகாம்பரம் கேள்விப்பட்டு இந்த கனகாம்பரம் செடி வாங்கினேன். இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அப்புறம் ரீசெண்டாக வந்து எம்எஸ்பி ரோஸ் கார்டனில் பார்த்தேன், எயிட்டி ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது தே தேவைப்பட்டதுன்னா வந்து ஆன்லைன் நர்சரி தான், அவங்க மூலமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த வெரைட்டி வந்து வெள்ளை கனகாம்பரம். பார்க்குறதுக்கு நல்ல கனகாம்பரம் இலைகள் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பூக்களில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இதை வந்து மெழுகுவர்த்தி பூக்கள், அதாவது ஒயிட் கேண்டில் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் வந்து முதல்ல வந்து பூ வராது, பூ அந்த அடியில் இதழ்கள் வந்து நீளமாக ஒரு மெழுகு திரி மாதிரி வரும். அதுக்குள்ளே இருந்து தான் வந்து பூக்கள் வரும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெள்ளையா அடியில் இருக்கிறது எல்லாமே வந்து இதழ்கள் தான். அதுக்குள்ளே இருந்து இந்த ஒரே ஒரு பூ மட்டும் தெரியுது பார்த்தீங்களா. ஏன்னா நான் ரெண்டு மூணு பூ அதில் இருந்து பறித்து எடுத்து வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு பன்னீர் பூ மாதிரி இருக்கும். இது வந்து ஒயிட் கேண்டில்ஸ். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் கூட வந்து இதை ஒயிட் crossandra அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அடுத்த வெரைட்டி வந்து இதுவுமே நாட்டு ரகம்தான், முன்னாடி இருந்தே இருக்குது. நிறைய கிராமங்களில் வந்து காட்டு ஓரங்களில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த செடி வந்து தேர்ட்டி ருபீஸ்னு நான் லோக்கல் நர்சரியில் தான் வாங்கினேன். இந்த பச்சை கலர் கனகாம்பரமே எல்லா இடங்கள்லையுமே ஈஸியாக கிடைக்குது. இந்த பச்சை கனகாம்பரத்தோட ஸ்பெஷல் என்னென்னா நிறம் மாறும். முதல் நாள் வந்து பூக்கும்போது பச்சை கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ளூ கலர் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போதுனா நல்லா வயலட் கலரில் பூத்து அதுக்கப்புறம் அப்படி உதிர ஆரம்பிச்சிடும். இந்த செடியில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு இதில் பச்சையாக இருக்குது, ஒரு இதில் வயலட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வயலட் கலர் நிறம் மாறின உடனே வந்து பூக்கள் வந்து உதிர ஆரம்பிச்சிடும். இந்த பூக்களில் மட்டும் மூணே மூணு இதழ்கள் தான் இருக்கும். ஆனால் அது கூட நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே வந்து மிக்ஸ்டாக வந்து கெட்டி பிரைடல் மேக்கப் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்த வெரைட்டி வந்து வயலட் கனகாம்பரம். இந்த வெரைட்டியுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இலைகள் எல்லாமே பார்த்தா அதே மாதிரி நம்ம கனகாம்பரம் இலைகள் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த ஸ்பைக் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். இதில் வந்து அந்த நார்மலாக வந்து நம்ம ஒரு இது வந்து உள்ளேருந்து ஒவ்வொரு பூவாக உருவி எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்காது. இதையும் crossandra ப்ளூ அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த செடியை வந்து ப்ளூ ட்விலைட் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதுவுமே ஆன்லைன் நர்சரி மூலமாக ஈஸியாக வாங்கலாம். லோக்கல் நர்சரிஸ்லேயுமே கிடைக்குது. இதை வந்து ஒரு செடியை வந்து அறுபது ரூபா அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன்.
இந்த வயலட் வந்து எராந்தமம் ஃபேமிலியை சேர்ந்தது. அடுத்தது வந்து பிங்க் கலர் கனகாம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவுமே வந்து கனகாம்பரம் ஃபேமிலி கிடையாது. இதுக்கு வந்து பேர் தான் வந்து பிங்க் crossandra அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் பேர் வந்து ஜஸ்டிஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலரில் நிறைய கொத்து கொத்தா ஒவ்வொரு கனவுக்கும் பூக்கள் வைக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். எல்லா கனகாம்பரம் செடியுமே வந்து லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். மற்ற ரோஸ் செடி இதுகளெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அதிக சூரிய வெளிச்சம் வேணும், நிறைய தண்ணீர் கொடுக்கணும். அடிக்கடி உரம் கொடுக்காட்டாலும் வந்து ஆட்டுச்சாண உரம் இல்லைன்னா மாட்டுச்சாண உரம் எந்த உரமாக இருந்தாலும் மாதம் ஒரு தடவை வந்து கண்டிப்பாக கொடுக்கும்போது அந்த செடிகளுடைய வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த இலைகள் வந்து பச்சையாக இருக்கிறதுக்கு வந்து எப்சம் சால்ட் எப்பயுமே வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஸ்பூன் வேரை விட்டு தள்ளி சுற்றி போடு போடும்போது அந்த இலைகள் வந்து நல்லா பச்சை கலரில் இருக்கும். பூக்களுமே நல்லா டார்க் கலரில் பூக்கும். இதுவுமே ஃப்ளிப்கார்ட், அமேசான்லலாம் கிடைக்குது. பிங்க் crossandra பேரில் கிடைக்குது. இப்போ இன்றைக்கி பூத்த பூக்களை வந்து நான் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ஏழு கலர் பூத்து இருக்குது. ரெண்டு எல்லோ கலரும் இருக்குது, ஒயிட்டு, ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து க்ரீன், வயலட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்லேயுமே பூத்துருக்குது. பிங்க்கு மட்டும் இன்றைக்கி இல்லை. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து மழை பெஞ்சதுனால மழை தண்ணி பட்டதுன்னா அந்த பூ வந்து ஒரு மாதிரி டல்லாகி உதிர ஆரம்பிச்சிருது. பாட்டிங் மிக்ஸ் வந்து நல்லா செம்மண் கலவை நல்லா வரும். அப்படி இல்லைனாலும் எந்த மண் கலவையிலையுமே இந்த செடிகள் வளருது. ரெண்டு பங்கு தோட்டத்து மண் கூட கொஞ்சம் எரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொக்கோபீட், அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட் ஃபஞ்சிசைடு சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் மணல் சேர்த்தாலுமே இன்னும் அந்த தண்ணி வந்து தொட்டியில் வந்து தேங்கி நிற்காம இம்மீடியட்டாக ட்ரெயின் அவுட் ஆகும். அதே மாதிரி தொட்டியுமே செலக்ட் பண்ணும்போது அடியில் நிறைய ஹோல்ஸ் உள்ள மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தண்ணி கட்டாமல் இருக்கும், வேர் அழுகலை வந்து தடுத்துக்கலாம். நோய் தாக்குதல்லாம் சிலப்போ வந்து இந்த சிவப்பு கனகாம்பரத்துலலாம் இலை சுருட்டல் மாதிரி வருது. அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து மற்ற செடிகளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்தாலே போதுமானது. மற்றபடி ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் உள்ள செடி தான் இந்த எல்லா கனகாம்பரம் செடியுமே. இந்த கனகாம்பரம் பூக்கள் பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.